அப்பா, ஒரு வழியாக துணியெல்லாம் மடித்து வச்சாச்சு. எவ்வளோ துணினாலும் துவைச்சிடலாம். ஆனால் அந்த துணியை மடிக்கிறதா பெரும் பாடாக இருக்குது. துணியை மடித்து இப்போ பீரோவில் வைக்கிறோம், மறுபடியும் அதை களைச்சி போட்டு தான் நம்ம போடுறோம். இதெல்லாம் யார் தான் கண்டுபிடிச்சாங்களோ? இதை பார்க்க போனால் துணியே வாங்கக்கூடாதுன்னு தோணுது. போ.
என்ன லல்லி, நீ பாட்டு தனியாக புலம்பிட்டு இருக்க, என்ன விஷயம்?
வாங்க, வந்துட்டிங்களா? பொம்பளையாக பிறந்தா புலம்பி தானே ஆகணும். உங்களை மாதிரி இருந்தால் பரவாயில்ல. காலைல ஏஞ்சோமா வேலைக்கு போனோமா, நைட்டு வீடு திரும்பினோமா, இல்லை சாயந்தரம் வீடு திரும்பினோமா போயிடும். பொம்பளைங்க காலையில் நாங்கள் ஏஞ்சதுலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் எங்களுக்கு வேலையே சரியாக இருக்குது. சரி, அது விடுங்க. என்ன பையோட வந்திருக்கீங்க?
பாரு, இதை மறந்துட்டேன். இந்த உனக்கு ஒரு சாரி, அம்மாவுக்கு ஒரு சாரி வாங்கிட்டு வந்தேன்.
சாரி வாங்கிட்டு வந்தீங்களா? சரி சரி, அத்தைகிட்ட காமிச்சிட்டிங்களா?
இல்லை லல்லி, அம்மா யார்ட்டையோ ஃபோனில் பேசிட்டு இருந்தாங்க. சரி, நேராக வந்துட்டேன்.
சரி சரி, நீங்கள் கொடுத்துட்டு உங்கள் அம்மாட்ட பேசிட்டு இருங்க, நான் வந்துடுறேன்.
இந்தா, அதில் ப்ளூ கலர் புடவை உனக்கும் அம்மாவுக்கு மஞ்சள் கலர் புடவும் வாங்கியிருக்கேன். பார்த்துட்டு எடுத்துகிட்டு வா.
ம் சரிங்க, நீங்கள் போங்க, வரேன் பின்னாடியே. Few minutes later. டேய் மவனே, நீ எப்படா வந்த?
ஆமாம்மா, யார் வீட்டுக்கு வராங்க போகிறாங்க கூட உனக்கு தெரியல. அந்த அளவுக்கு பிஸியாக ஃபோன் பேசிகிட்டு இருந்தேன். அப்புறம் எப்படி நான் வந்தால் தெரியும்?
டேய், உன் தங்கச்சி தாண்டா ஊர்லேருந்து ஃபோன் பண்ணா.
என்னவா, எப்படி இருக்கா? நல்லா இருக்காளாமா? மாப்பிள்ளை எல்லாம் நல்லா இருக்காங்களாமா?
அவளுக்கு என்னடா, அவன் நல்லா இருக்காடா. அத்தை சொல்லுடி மருமகளே, என்ன கையில் புடவையோட நிற்கிற? அதுவும் புதுசாக இருக்குது. இவர் ரெண்டு புடவை வாங்கிட்டு வந்திருக்காரு அத்தை, உங்களுக்கு ஒன்று எனக்கு ஒன்று. உங்களுக்கு எந்த புடவை வேணும்? இந்த கொண்டாடி பார்க்கலாம். என்னடி விலையெல்லாம் இல்லை புடவையில? அது ஏதோ தள்ளுபடியில் வாங்கினாங்களா அத்தை, அதான் விலையெல்லாம் அழைச்சிட்டாங்க போல இருக்குது. சரிடி, இதில் உனக்கு எந்த புடவைடி பிடிச்சிருக்குது? எனக்கு இந்த மஞ்சள் பிடிச்சிருக்குது அத்தை. அப்படியாடி, சரி நான் உனக்கு பிடிச்சதே எடுத்துக்கிறேன், குடுடி. ம் இந்தாங்க அத்தை. எனக்கா தெரியாது என் அத்தையை பற்றி. நான் எந்த புடவை வேணுங்கிறனோ அந்த புடவை தான் அந்த அம்மாவும் கேட்கும்னு எனக்கு தெரியும். அதுக்கு தான் விலையும் அழைச்சி ஒரு ட்விஸ்ட்டு வச்சு கொடுத்தேன். எனக்கு வாங்கின புடவை எனக்கே வந்துருச்சு.
அடிப்பாவி.